அவர் போட்டா மாட்டாரு ஒரே போட்டா மாட்டாரு ஒரே போட்டா மாட்டாரு லைவ் போட்டா தேங்க்யூ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ப்ரஸ்ட் ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப என்கரேஜிங்காக இருந்துச்சு ஏற்றும் சரி இப்போதும் சரி நான் எப்பவுமே அங்கே கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பத்மஸ்ரீ பட்டம் அதுவும் வந்து சமையல் கலையில் வாங்கினது வந்து ரொம்ப பெருமையில ஆ சார் நம்மள சமையல் கலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அங்கீகாரப்பேர் கொடுத்தாங்க அடுத்தது சவுத் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் சவுத் இந்தியன் தமிழ் தமிழ்னா வந்து இந்த அவார்டு வாங்கிட்டு இருக்க சொன்னாங்க அண்ட் கிரேட் ஷோ ஆக்சுவலாக எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் லெவன் ஓ கிளாக் எடுத்து ரிகல்ஸ் நடந்தது அதுவே மாதிரி இருந்துச்சு அண்டு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த ஃபைனல்ஸ் அதாவது செருமி நடக்கும்போது பக்கத்தில் இருந்து ஏதன் ரொம்ப நல்லா பார்ப்போமான்னு இருந்தோம் ப்ரெசிடென்ட்டு ப்ரைம் மினிஸ்டர் வைஸ் ப்ரெசிடென்ட்டு ஆல் த மினிஸ்டர்ஸ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணாங்க என்னோட வந்து பேசினாங்க மூணு பேருமே பிரசனும் சரி பண்ணுறது சரி அது ஒரு வயசு பிரசிடம் சரி ஸோ அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு இதெல்லாம் வந்து கடவுள் தான் நினச்சிட்டு இருந்தேன் இது நிஜமாகும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்ட் டெஃபினட்டாக வந்து இது வாழ்நாள் சாதனை விருதாக நினைக்கிறேன் இந்த டே இந்த விருதை வந்து கேட்ரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பட்டிங் ஷிஃபுக்கும் ஷிஃபுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன் ஏன் அப்படின்னா இது நம்மளால் இந்த இந்த ஒரு ஃபீல்டை வந்து யாரும் கன்சிடர் பண்ணவே இல்லை இந்த சாதாரணமாக முதலாம் சொல்லும்போது குப்புனாலும் சொல்லுவாங்க அதை ஷெஃப்ஃபுமா பேர் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இப்போ வந்து ஒரு பத்மஸ்ரீ ஷெஃப் பத்மஸ்ரீன்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது இந்த மாதிரி சின்ன பசங்க அதாவது படிங் ஷெஃப் சரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி கண்டிப்பாக இந்த மாதிரி அவார்டு வாங்க முடியும் ஒன்லி திங் இஸ் ஹார்ட் ஒர்க் ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டண்ட் ஹார்ட் ஒர்க் இல்லாமல் சர்வீஸ் சொசைட்டி இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் இதெல்லாம் தான் கண்டிப்பாக இந்த அவார்டு வாங்கலாம் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி ஷெஃப் கம்யூனிட்டி சரி அது மாதிரி கேட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டும் சரி இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கின்றது ஆணைத்தரமான உண்மை சாதாரணமாக வந்து உள்ள ரெண்டு பேர் தான் உடச்சுருந்தாங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி நாலு பேரை கேட்டு நாலு நாலு பேரை விட்டாங்க இதில் எங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க சரிங்க கம்மியாக எங்கள் மாப்பிள்ளை என் பொண்ணும் வந்து எங்கள் பேத்தியும் லண்டன் வந்து இதுக்கோசமே வந்தாங்க ஸோ இது திருப்பி லண்டன் கிளம்பிடுறாங்க இட் ஆல்ட் ஹவ் யூ ஃபெல்ட்ரி வெரி ப்ரௌட் வெரி எவ்ரிபடி ஃபெல்ட் இட் வெரி ப்ரௌட் எனக்கு வந்து டெல்லியிலேருந்து சென்னையில் வரவரும் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டே இருந்தாங்க அதே மாதிரி டெல்லி ஏர்போர்ட்லேயும் நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க இந்த முதலேருந்து இவ்வளோ பெரிய அவர்டாக இருக்கணும் நான் நினைக்கல ஆக்சுவலாக அங்கே போனப்போதான் தெரிஞ்சு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஐ வாஸ் வெரி ஹாப்பி ஆக்சுவலி அண்ட் இட்ஸ் ஆல் பிளஸிங் ஆஃப் தி காட் ஆல் தி வெல் விஷர்ஸ் லைக் சீதாராமன் அண்ட் அதர் டீம் மெம்பர்ஸ் ஆல் த ஷெஃப் அண்ட் தேங்க்ஸ் டு ஆல் த ஷெஃப்ஸ் டேக் ஸோ மச் ஹவர் பெயின் இந்த சிக்காய் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வந்ததுக்கு காரணமே இந்த மாதிரி ஷெஃப் யூனிட்டி தான் ஸோ அந்த யூனிட்டி எப்போவுமே இருக்கணும் ஈவன் டெல்லியில் பிள்ளைங்க டெல்லியில் ஷெஃப் வந்து ஒரு நிறைய பேர் வந்திருந்தாங்க அதாவது அவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க ஸோ அந்த ஷெஃப்ன்றது வார்த்தையை வந்து ஒரு பெருமையாக இருந்துச்சு ஆக்சுவல்தான் வெரி ப்ரௌட் டு பேஷெஃப் அவார்ட் ஆக்சுவல் இங்க இங்கிலீஷ்ல ராட்சத பத்தினா நிறைய வாழ்நாள் சாதனை விருதை லண்டன் பாராளுமன்றத்துல வந்து வாழ்நாள் சாதனை கொடுத்து வாங்கினோம் அதே மாதிரி கின்னஸ் ரெக்கார்டு ஒரு மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் பிளஸ் இல்லாம அதெல்லாம் அவார்ட் சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு 115 அவார்டுகள் மேல வாங்கிருக்கேன் சார் ஒரு கிரீட் ஜெயிண்ட்ஸ் சொன்னாலும் நீங்க நினைக்கிறீங்க அதாவது அது அவங்கவுங்களுக்கு மனசோடு கொடுத்துருக்கேன் ஃபுட்டு சகி சகியாக சாப்பிட்லன்னாவே பர்மனாயிருக்கு அதாவது சரியான சாப்பாடு எடுத்துக்கலனாவே உடல் பருமன பார்த்து நான் எக்ஸாம்பிள் பார்த்தேன் நான் என்ன எக்ஸாம்பிள் ஆகிடுவேன் உணவே மருந்து ஏன்னா அது உணவே மருந்து மருந்தே உணவு சொல்கிறவங்க அதாவது அளவோடு அளவுக்கு மஞ்சளால் அப்த விஷயம் அளவோடு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் ஆகாது கூடவே தொழில் செய்யணும் அதாவது வேலை செய்யணும் அது எக்ஸசைஸ் செய்யணும் அதெல்லாம் இருக்குது உடல் தேவை அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக அந்த பயிற்சி தேவை

हेलो हां जी बहुत थैंक यू हेलो थैंक्स सो मच थैंक यू सो मच थैंक यू हेलो हेलो थैंक यू ठीक है हम आते रहो सारी